எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். என்னன்னா, இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மார்கழி 7ஆம் நாள் 2023வது வருடம் சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் இந்த ஒரு பொருள் மட்டும் உங்களுடைய கைக்கு கிடைத்து விட்டது என்றால் உங்களுடைய வாழ்க்கை மாறுவது உறுதி. யாராலும் வெல்ல முடியாத அளவிற்கு நீங்கள் ஒரு பலசாலியாகவும் கடவுளின் அனுகூலத்தை பெற்றவர்களாகவும் மாறுவது உறுதி. அதே நேரத்துல நம்மளுடைய இந்த பூலோக வாழ்க்கைக்கு பிறகு முக்தியும் உறுதி. இத்தனை விஷயமும் இந்த பொருள் இன்று உங்களுக்கு கிடைத்து விட்டதென்றால் நடக்கும். விரதங்களில் ஏகாதசி விரதத்தை போல் ஒரு சிறந்த விரதம் இல்லை என்று சொல்லுவார்கள். விரதங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய விரதமாகவும் அதீத பல பலன்களை கொடுக்கும் விரதமாகவும் சொல்லப்படுவது ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் எந்த அளவுக்கு சிறப்புனா, ஒவ்வொரு மாதத்திலும் வரும் 2 திதிகளில் இடம்பெறும் ஏகாதசிகளும் ஒவ்வொரு தனித்தனி சிறப்புகளை பெற்றது. இப்போ உதாரணத்துக்கு சித்திர மாசத்துல வளர்பிறை ஏகாதசி தனி சிறப்பு, அந்த ஏகாதசி விரதம் இருந்தா தனியான பலன். இப்படி ஒவ்வொரு திதிக்கும் வரும் ஏகாதசிக்கு விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தனித்தனியான பலன்கள். செல்வம் ஒரு ஏகாதசிக்கு வரும், சந்தான பாக்கியம் இன்னொரு ஏகாதசிக்கு வரும், பூமி இன்னொரு ஏகாதசி கிடைக்கும், சொத்துக்கள் அமையும். இப்படி மாத்தி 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 ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை நீங்கள் அடைவீர்கள். இந்த அத்துணை ஏகாதசி பலன்களையும், அதாவது ஒரு வருடம் நீங்கள் ஏகாதசி விரதம் அனுஷ்டித்த பலனை ஒரே ஒரு ஏகாதசியில் நீங்கள் அடைய வேண்டும் என நினைத்தால் அது மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி. ஏன்னா இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியத்தான் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரால் அழைக்கிறோம்.
அன்று சொர்க்க வாசல் திறப்பு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வும் நடைபெறும். இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே முடிந்த அளவிற்கு அனைவரும் அன்ன ஆகாரம் தவிர்த்து விரதம் இருந்து சொர்க்க வாசல் திறப்பை கண்டுகளித்து பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு நீங்கள் அந்த நாள் முழுவதும் பெருமாளின் திருநாமத்தை சொல்லி, குறிப்பாக அன்று இரவு ஏகாதசி இரவு தூங்கக்கூடாது, அது உங்களுக்கு தெரியும். தூங்காமல் இறைவனின் திருநாமத்தை சொல்லி ஓம் நமோ நாராயணாயங்கிற திருநாமத்தை சொல்லி அந்த இரவு பொழுதை நீங்கள் கடந்தீர்களே ஆனால் அடுத்த நாள் பொழுதில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு துளசி தீர்த்தம் பருகி ஏகாதசி விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். இதுல இந்த துளசிங்கிறது தான் இந்த ஏகாதசி திருநாள்ல உங்களை மிகப்பெரிய மேன்மையை ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். துளசி இல்லாமல் எந்த விதமான பெருமாள் வழிபாடும் பூர்த்தியாகாது. துளசி வேணும். அந்த துளசி வைகுண்ட ஏகாதசி திருநாளிலும் உங்களுக்கு தேவை. அந்த துளசியை பெருமாளின் திருப்பாதங்களில் சரணாகதி அடைய வைப்பதும், அந்த துளசியை கொஞ்சமா எடுத்ததை ஒரு துளசி இலை எடுத்து உங்களுடைய வாயில போட்டு மென்னுட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொன்னாலே நீங்க வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்த பலனை பெறுகிறீர்கள் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். ஏன்னா பல பேரால விரதம் இருக்க முடியலன்னு சொல்றவங்க ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்து வாயில போட்டு மென்னு ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லி விழுங்கனாவே போதுமா, ஏகாதசி விரதம் இருந்த பலனினை நீங்கள் அடைவதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்படின்னா நான் அதை ஏன் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு இந்த துளசிக்கு பவர், சக்தி இருக்கிறது. இந்த துளசி வழிபாடை வைகுண்ட ஏகாதசி திருநாளில் மறவாமல் செய்ய வேண்டும், மறக்காம செய்யணும். எந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டும்? துளசி மாலையை பெருமாளுக்கு நாம சாற்றி வழிபாடு செய்வது முதல் ஒரு விஷயமா அமையும். இதில் இன்னொரு ஒரு தகவலையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா துளசியை பறிக்க கூடாத நாள் என்றும் இருக்கிறது. அதில் ஏகாதசியும் இடம்பெறும். ஏகாதசி நாளில் துளசியை செடியில் இருந்து பறிக்க கூடாது. முந்தைய நாள் பறித்து கடையில வச்சிருப்பாங்க, அதை தான் நாம் பறிச்சு அதை தான் நம்ம வாங்கிக்கிட்டு வந்து நம்ம சுவாமிக்கு போடணும். இல்லை உங்கள் வீட்லேயே இருந்தால் கூட ஏகாதசி நாளுக்கு முன்னாடி நாள் துளசியே பறித்து அதை நாம் ஏகாதசி நாளில் சுவாமிக்கு போட்டு நாம் நமஸ்காரம் பண்ணணும்.
புரியுதுங்களா? அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏகாதசி நாளில் துளசியை செடியில இருந்து பறிக்க கூடாது. கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்க சும்மா கொஞ்சமாக. இதில் இன்னொரு விஷயம், பல பேர் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க, அதை எப்படி நிறைவு பண்றதுன்னு தெரியல. ஒரு விஷயத்தை தொடங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அதை முடிக்கக்கூடிய விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஏகாதசி விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துளசி தீர்த்தம் பருகாமல் ஏகாதசி விரதம் நிறைவு பெறாது. துளசி தீர்த்தம் பருகினால்தான் ஏகாதசி விரதம் நிறைவு பெற்றதாக கருத்திலே கொள்ளப்படும். மறுநாள் காலையில், அதாவது இன்னைக்கு ஃபுல்லாக ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்துறீங்க, இரவு தூங்காம பெருமாளின் திருநாமத்தை சொல்றீங்க, மறுநாள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு தண்ணியில், அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில் துளசியை போட்டு சுவாமியை வேண்டி குடிச்சிடுறீங்க. அதாவது துளசி தீர்த்தம். இதை குடிச்சாதான் ஏகாதசி விரதம் பூர்த்தியாகும். இப்படி குடிச்சிட்டு பூர்த்தியான பிறகு வறியவர்களுக்கு 3 பேரோ 5 பேரோ 7 பேரோ சாதம் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் செஞ்ச சாதமாக இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு தலவாழை இலை போட்டு அவங்களுக்கு சாப்பிட வச்சு நமஸ்காரம் பண்ணி அவங்களுடைய ஆசையை பெறுவதும் என்பதும் உங்களுக்கு முழு ஏகாதசி பலனை பெற்றுத்தரும். எப்படியும் முடியாதுங்கிறவங்க அன்னைக்கு ஒரு துளசி இலைய வாயில போட்டு மென்று தின்னு ஓம் நமோ நாராயணாயன்னு சொன்னீங்கன்னாவே விரதம் இருந்த பலனை பெறுகிறீர்கள். அன்று அசைவத்தை தவிர்க்க வேண்டும், உணவையே தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக அசைவத்தை தவிர்க்க வேண்டும். உணவினை தவிர்க்க முடியாதவர்கள் திட உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் நீர்ம உணவுகள், லிக்யூட் ஃபுட், பால், இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். பால் பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். முடியாதவங்க இல்லைங்க என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா சாப்பிடுங்க, வேற வழி இல்லை. பெருமாளை துளசி கொண்டு அர்ச்சித்து நமஸ்காரம் பண்ணுங்க, அதுவே போதுமானது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்பதும் உங்களுக்கு முழு ஏகாதசி பலனை பெற்றுத்தரும். எப்படியும் முடியாதுங்கிறவங்க அன்னைக்கு ஒரு துளசி இலைய வாயில போட்டு மென்று தின்னு ஓம் நமோ நாராயணாயன்னு சொன்னீங்கன்னாவே விரதம் இருந்த பலனை பெறுகிறீர்கள். அன்று அசைவத்தை தவிர்க்க வேண்டும், உணவையே தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக அசைவத்தை தவிர்க்க வேண்டும். உணவினை தவிர்க்க முடியாதவர்கள் திட உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் நீர்ம உணவுகள், லிக்யூட் ஃபுட், பால், இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். பால் பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம்.
முடியாதவங்க இல்லைங்க என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா சாப்பிடுங்க, வேறு வழி இல்லை. பெருமாளை துளசி கொண்டு அர்ச்சித்து நமஸ்காரம் பண்ணுங்க, அதுவே போதுமானது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.